வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நாங்கள் மட்டன் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு வீடியோ அப்லோட் பண்ணுறோம். போன வீடியோவில் டொமேட்டோ ஜாம் எப்படி செய்கிறதுன்னு அப்லோட் பண்ணியிருந்தோம். அதை பார்த்துருந்தீங்கன்னா அந்த டொமேட்டோ ஜாமுக்கான மெயின் டிஷ் தான் இந்த மட்டன் பிரியாணி. அதை பார்க்காதவங்க இந்த மட்டன் பிரியாணி வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் டொமேட்டோ ஜாம் வீடியோவை பாருங்கள். ரெண்டுத்தையும் செஞ்சு வீட்டில் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மட்டன் பிரியாணி செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: அஞ்சு கிராம் பட்டை, பத்து ஏலக்காய், பத்து கிராம்பு, அப்புறம் ஒரு ஏழு ச ஏழு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், நாலு தக்காளி எடுத்திருக்கேன், முக்கால் கப்பு கொத்தமல்லி, முக்கால் கப் புதினா, நூற்றி ஐம்பது எம்எல் தயிர், ஒரு ஏழு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒன்றரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒன்றரை ஸ்பூன் பிரியாணி பவுட்ரு, ஒரு எலுமிச்சப்பழம், நாலு பச்சை மிளகாய். அது இல்லாமல் ஒரு கிலோ மட்டன் வாங்கி அதை கழுவி வச்சுருக்கேன். அப்புறம் முக்கால் கிலோ சீரக சம்பா அரிசியை அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ கறியை வேக வைக்கலாம். நான் கறியை வேக வைக்கிறதுக்கு ஒரு குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். கறியை அதில் போட்டு கறி நனையிற அளவுக்கு தண்ணியை ஊற்றுங்க போதும். ரொம்ப தண்ணி ஊற்றணும், ஏன்னா கறியிலே ஆல்ரெடி தண்ணி இருக்கும். வேக வச்ச பிறகு நிறையா தண்ணி ஆகிடும். அதனால் கறியை வச்சுட்டு ஒரு ஏழு எட்டு விசில், நான் இங்கே ஏழுலேருந்து எட்டு விசில் வைப்பேன் போதும். உங்கள் ஊர் கறி கொஞ்சம் மொத்த கறியாக இருந்ததுன்னா ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு விசில் வச்சுக்கோங்க. கறியை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. எடுத்து அதுக்கப்புறம் நம்ம பிரியாணியில் அதை சேர்ப்போம். முதல்ல பிரியாணி பாத்திரத்தை எடுத்து அடுப்பில் வச்சுருங்க. பிரியாணி பாத்திரத்தில் தண்ணி கிண்ணி பட்டிருந்தால் அதை நல்லா தொடச்சிக்கோங்க. தொடச்சிட்டு வைங்க. நம்ம இப்போ பிரியாணி பாத்திரத்தை லைட்டாக சூடானோடனே இந்த மாதிரி புகை வந்தோடனே இரநூறு எம்எல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நாங்கள் ஒரு கிலோ கறின்றனால இரநூறு எம்எல் ஊற்றுறோம். நீங்கள் அரை கிலோ கறி போட்டிங்கன்னா நூற்றி ஐம்பது எம்எல் ஊற்றிக்கோங்க, இல்லை நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் ஊற்றுங்க. அடுத்தது எண்ணெயோடு சேர்த்து நெய் நூறு எம்எல். இது வந்து டேஸ்ட் அதிகப்படுத்தி கொடுக்கும் உங்களுக்கு நெய். அதுக்காக தான் நெய்யை சேர்த்துக்கிறோம். ரெண்டும் நல்லா சூடாகட்டும். சூடாகிற வரையும் வெயிட் பண்ணுங்கள். சூடான பிறகு எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இப்போ எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போடுங்க. கையை கட்டாத. ஆ ஆ சரி போடு. ஏலக்காய் எல்லாத்தையும் போடுங்க.
லைட்டாக இது பண்ணிக்கோங்க. பட்டை கிராம்பெல்லாம் கொஞ்சமாக க வறுப்படட்டும் எண்ணெயில். அப்புறமா நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தை, ஏழு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் நான் முன்னாடி சொன்னது மாதிரி, அந்த ஏழு வெங்காயத்தையும் போட போகிறேன். போடு போடு. ஏழு வெங்காயம் போட்டாச்சு. இது நல்லா பொன் நிறமாக வர அளவுக்கு வர வரைக்கும் வதக்கணும். நீங்கள் சும்மா அப்படியே லைட்டாக வதக்கிட்டு விட்டிங்கன்னா அந்த டேஸ்ட்டு கிடைக்காது பிரியாணியில். நீங்கள் என்ன தான் பிரியாணி மசாலா போட்டாலும் நெய் போட்டாலும் என்ன போட்டாலும் வெங்காயம் எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணியில் உங்களுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். பாய் வீட்டு பிரியாணியிலலாம் டேஸ்ட்டு அதிகமாக இருக்குன்னா இது முக்கிய காரணம் வெங்காயத்தை நல்லா வதக்குவாங்க. நீங்கள் எந்த வீட்டில் வேணால் கேட்டு பாருங்கள், பாய் வீட்டில் வெங்காயம் பிரியாணி செய்யும்போது வெங்காயம் நல்லா வதக்குவாங்க. வெங்காயத்தை எப்போதுமே நல்லா வதக்கணும். வெங்காயம் வதங்க வதங்க சுருள சுருள நல்ல டேஸ்ட் வரும் உங்களுக்கு. வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் வதங்குற வரைக்கும் மூடி வச்சுருங்க கொஞ்சம் நேரத்துக்கு. வெங்காயம் பாருங்கள், இப்போ ஒரு பொன் நிறத்துக்கு வந்துட்டு உங்களுக்கு வெங்காயம் கொஞ்சம் சீக்கிரம் வதங்கணுன்னா கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. வதக்கும் போது கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ஆஞ்சி வச்சுருக்க கொத்தமல்லி புதினாவை இதோட சேர்க்க போகிறோம். இது கொத்தமல்லி, அடுத்தது பார்த்திங்கன்னா புதினா புதினா அப்புறம் நறுக்கி வச்சுருக்க பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா இதையும் சேர்த்துருங்க. ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்லேயும் வைக்க வேணாம், ஃபுல்லாகவும் வைக்க வேணாம். கொஞ்சம் மீடியத்தில் வச்சுக்கிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஏழு ஸ்பூன், அதாவது ஒரு கிலோ கறிக்கு ஏழு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறோம் நாங்கள். டேபிள் ஸ்பூன் ஏழு ஸ்பூன், ஓகேவா? இதை நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இதை வதக்கும் போது மூடி வச்சிடாதீங்க, வாடை போகாது. இதை மூடி வைக்காமல் வதக்கணும். வெங்காயம் வதக்கும் போது மட்டும் மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா அது கொஞ்சம் ஈஸியாக வேகுன்றதுனால மூடி வச்சுட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வதங்கும். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கியாச்சு. வதக்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க தனி மிளகா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அதை போடுறோம். அதை போட்டு நல்லா ஒரு நல்லா ஒரு கிளறி கிளறி தனி மிளகாத்தூளை போட்டு நல்லா வதக்கியாச்சு. வதங்கினதுக்கப்புறம் நூற்றி ஐம்பது எம்எல் தயிர் எடுத்து வச்சுருக்க தயிரை அதில் போடுறோம். இந்த தயிரை போட்ட பிறகு இந்த தயிர் கலந்த பிறகு தண்ணி எண்ணெய் மட்டும் தனியாக பிரிஞ்சு வரும். அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்த பிறகு தக்காளியை நீங்கள் இதோட சேர்த்துக்கணும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த தயிரை நல்லா கிளறி விட்றேன். கிளறி விட்ட பிறகு தண்ணி நல்லா பிரிஞ்சு வரும். தண்ணி எண்ணெயும் தனித்தனியாக பிரியும். பிரிஞ்ச பிறகு நீங்கள் தக்காளியை போடுங்க. நறுக்கி வச்சுருக்க தக்காளி தண்ணி நல்லா பிரிஞ்சு வந்துட்டு, பிரிஞ்சு வந்த பிறகு நறுக்கி வச்சுருக்க தக்காளியை போடுறோம். இப்போ நல்லா தக்காளி வதங்கிட்டு, வதங்கின பிறகு நம்ம வேக வச்சு வச்சுருக்க மட்டன் மட்டனை எடுத்து போடுவோம். லெமன் ஒரு லெமன் புழிஞ்சு வச்சுருக்க லெமனை அதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு இப்போ கறி நல்லா வதங்கிட்டு, வதங்கின பிறகு பிரியாணி மசாலா சேர்க்க போகிறோம். பிரியாணி மசாலா ஒன்றரை ஸ்பூன், நாங்கள் ஒரு கிலோ கறிக்கு ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கோம். இது நிறையா சேர்த்திங்கன்னா வதங்க கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இதை அளவாக வச்சுக்கணும். பிரியாணி மசாலா போட்டு இப்போ நம்ம நல்லா வதக்குறோம். பிரியாணி மசாலா சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வேக வச்ச தண்ணி இருக்குது பாருங்கள், அதையே எடுத்து சூப்பு குடிப்பாங்க சில பேர். அதை இன்னும் பிரியாணியில் சேர்த்திங்கன்னா இன்னும் டேஸ்ட் அதிகமாக உங்களுக்கு இருக்கும். பிரியாணியோட டேஸ்ட்டே அந்த சூப்பு வைக்கிற தண்ணியில் இருக்கும். வேக வச்ச தண்ணியை எடுத்து ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றே முக்கால் டம்ளர் நான் ஊற்ற போகிறேன். இருக்கிற வரலையும் வேக வச்ச தண்ணியை ஊற்றுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற தண்ணியை சேர்த்துக்கோங்க. இது போல் கொதி வந்தோடனே களைஞ்சி வச்சுருக்க அரிசி எடுத்து அதோட போடுங்க. போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. கிண்டி கொஞ்சம் அரிசி சேர்ந்து வரும்போது உப்பு காரம் பாருங்கள். உப்பு காரம் உங்களுக்கு கம்மியாக இருக்க மாதிரி தோணுச்சுன்னா உங்களுக்கு தேவையான அளவு உப்பும் காரம் போடுங்க. எப்போதுமே பிரியாணி செய்யும் போது லைட்டாக உப்பு தூக்கலாக இருந்தால் தான் பிரியாணி செஞ்சு எடுக்கும்போது உப்பு கரெக்டாக வரும். நீங்கள் கரெக்டாக அளவாக உப்பு போட்டிங்கன்னா பிரியாணி செஞ்சு வரும்போது பார்த்தீங்கன்னா உப்பு கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். கொஞ்சம் உப்பு தூக்கலாகவே இருக்கட்டும் எப்போதும். பிரியாணி இப்போ நல்லா சேர்ந்து வந்துட்டு, சேர்ந்து வந்த பிறகு நாங்கள் எடுத்து வச்சுருக்க கலர் பவுடர் சேர்க்க போகிறோம். இது கலர் பவுடர்னால் ஒன்றும் இல்லை, கேசரி பவுடர் தான். இது ஆப்ஷனல் தான், வேணா சேர்த்துக்கலாம், வேணான்னா சேர்க்க வேணாம். இது ஒன்றும் இல்லை, இது கலரை கொஞ்சம் கூட்டி கொடுக்கும், அவ்வளோதான், வேறு எதுவும் செய்யாது. இந்த அளவுக்கு சேர்ந்து வந்த பிறகு ஒரு மூடியை போட்டு உங்கள் வீட்டில் சின்ன அடுப்புனா அந்த சின்ன அடுப்பில் எடுத்து சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. தம்மில் போடுறதுக்கு மேலே ஏதோ ஒரு உங்கள் வீட்டில் ஒரு வெயிட்டான இது பாத்திரம் ஏதாச்சும் இருந்ததுன்னா தூக்கி மேலே வைங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் இருக்க இந்த இஞ்சி இடிக்கிறது, இது பார்த்திங்கன்னா இந்த வடிவேல் படத்துலலாம் வரும், கொசு அடிக்கிற இதுன்னுவாங்க. கொசு அடிக்கிறது ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருவாங்க, அந்த மாதிரி தான் இது இஞ்சி இடிக்கிறது ஒரு மிஷின் ஆதி காலத்தை கண்டுபிடிச்சது. அந்த இதை நாங்கள் இதில் வச்சுருக்கோம். நேரம் கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு நிமிஷம் தம்மில் போடுங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு உடனே திறக்கக்கூடாது. ஆஃப் பண்ணி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் திறக்கணும். பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு அடுப்பை மட்டும் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. பதினஞ்சு நிமிஷம் தம்மில் போட்டோம். அதுக்கப்புறம் பதினஞ்சு நிமிஷம் எடுத்து மூடியே வச்சுருக்கோம். இப்போ திறந்து பார்க்க போகிறோம் எப்படி பிரியாணி வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
பாருங்கள், இதுதான் நம்ம செஞ்ச பிரியாணி. பிரியாணியை நல்லா கிளறி விட்டுக்கணும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்தமாரி கலர்ஃபுல்லான டேஸ்டான பிரியாணி நீங்களும் செய்யணுன்னா நாங்கள் சொன்ன வழிமுறையை ஃபாலோ பண்ணுங்கள்.
பிரியாணி செஞ்சாச்சு. நாங்கள் இப்போ எங்கள் வீட்டில் சாப்பிட போகிறோம். பிரியாணி செய்கிறத விட பிரியாணி செய்கிறத வீடியோ அப்லோட் பண்ணுறது தான் ரொம்ப டைம் எடுக்குது. வீடியோ எடுக்கிறதுனாலே டைம் ஆகி போச்சு. எல்லாருக்கும் ஒரே பசியோடு இருக்கும். வாங்க, இந்த பிரியாணியை நாங்களும் சாப்பிட்றோம், நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க. உங்கள் எல்லாருக்கும் எங்களோட நன்றிகள். வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் உங்களோட வியூஸ் அண்ட் கமெண்ட்ஸ் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட சொல்லுங்கள். நாங்கள் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். எங்களுக்கு க தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் தேவை. பிரியாணி இதே மாதிரி முறையில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட்டில் போடுங்க. என்னடா புரட்டாசி மாதத்தில் இந்த வீடியோ போடுறாங்களேன்னு நினச்சிக்காதீங்க. புரட்டாசி மாதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோ. பட் இப்போ தான் எங்களுக்கு நேரம் கிடச்சிது அப்லோட் பண்ணுறதுக்கு. நாங்களும் புரட்டாசி மாதம் விரதம் தான். ஏழு குண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.